அண்மை செய்தி. மாநிலங்களவையில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை அனுமதித்ததற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தை தடுக்கவே மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை மாநிலங்களவைக்குள் அனுமதித்திருப்பதாக மல்லிகார்ஜுன் கார்கே குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். போராட்டம் நடத்துவது அனைத்து உறுப்பினர்களுக்குமான உரிமை என மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினர்களை தீவிரவாதிகள் போல நடத்துவது ஏன் என மல்லிகார்ஜுன் கார்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார். மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் அளித்த 34 நோட்டீஸ்கள் மீது விவாதம் நடத்த இன்றும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். பால், வணக்கம். மாநிலங்களவையில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் தகவல்.
அதாவது மாநிலங்களவை பொறுத்தளவில் இதுவரை மாநிலங்களவைக்கு தனி பாதுகாப்பு அதிகாரிகள் இருந்தார்கள். அவர்கள் மட்டுமே நாடாளுமன்றத்து அவைக்குள் வந்து பணியாற்றுவார்கள். நாடாளுமன்றத்திற்கு வெளியே மத்திய படை, சிஆர்பிஎஃப் படை ஆகியோர் பாதுகாப்புக்கு இருந்தார்கள். ஆனால் இந்த முறை கடந்த வாரம் முதல் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் மத்திய படையினுடன் அனுமதிக்கப்பட்டனர். இதற்கு தான் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த வாரம் இது தொடர்பாக மல்லிகார்ஜுன கார்கே நாடாளுமன்றத்திலும் பிரச்சனை எழுப்பினார். பின்னர் இந்த சூழ்நிலை குறித்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர் கடிதம் ஒன்றை எழுதினார். அது பத்திரிகையில் வெளியானது. இந்த அவையில் மல்லிகார்ஜுன கார்கே பத்திரிகைகள் மூலம் இதனை தெரிவித்ததற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார் மாநிலங்களவை துணைத் தலைவர். அப்போது குறுக்கிட்ட மாநிலங்களவை துணைத் தலைவர், மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இது மிக மிக முக்கியமான பிரச்சனை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் தீவிரவாதிகள் கிடையாது, அவர்களை மத்திய படையினர் மூலம் தடுப்பதற்கு, நாடாளுமன்ற அவைக்குள் போராட்டம் நடத்துவதற்கு, முழக்கம் எடுப்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, அதனை தடுக்க முடியாது, மத்திய படையை அனுமதித்ததற்கு கடும் எதிர்ப்பினை அப்போது தெரிவித்தார். இதற்கு அதாவது அவைத்தலைவர் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக கடும் முழக்கமிட்டனர் எதிர்க்கட்சிகள், அமளி நிலவியது. அதன் தொடர்ந்து தற்போது 34 நோட்டீசுகள் மீது விவாதம் நடத்த முடியாது என்று மாநிலங்களவை தலைவர் அறிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் குறித்தோ வாக்காளர் பட்டியல் குறித்தோ விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கும் தற்போது எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டு வருகிறார்கள். மக்களவையிலும் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்களவை தற்போது 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாசி.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி பால்.